ஹாய் நண்பா, நான் உங்களோட அமுல். madrasicamp தமிழர்கள் குடியிருப்பை வந்து delhi யில் வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, delhi யில் ஜங்புரான்ற பகுதியில் மதராசி கேம்ப்னு ஒரு இடம் இருந்திருக்கு. ஆனால் அங்கே வாழ்ந்த தமிழர்களோட கனவையும் வாழ்க்கையும் சுமந்து நின்ன ஒரு ஊர். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் ஒன்றாம் தேதி அந்த இடம் தரமட்டமாக்கப்பட்டுச்சு. கனவுகள் மண்ணோட மண்ணாக சிதைக்கப்பட்டுருச்சு அங்கே வாழ்ந்த மக்களோட. ஆனால் நமக்காக நம்மளை தவிர வேற யார் பேசுவா? நமக்காக நம்ம தானே குரல் கொடுத்தாகணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை சீக்கிரம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிட்டத்தட்ட இந்த பீரியடில் தான் மதராசி கேம்ப்ன்ற ஒரு விஷயம் அங்கே வந்து உருவாக்கப்படுது. யார் உருவாக்குறாங்கன்னா, இங்கேருந்து போன தமிழ் மக்கள், வாழ்க்கையை தேடி வேலையை தேடி போனவங்க ஒரு கால்வாய் ஓரமாக அந்த தங்களோட குடியிருப்புகள் அமைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் madrasicamp. delhi யில் ஜங்புராவில் தான் இந்த கால்வாய் இருக்குது. அந்த கால்வாய் பேர் தான் பராபுல்லா ட்ரெயின்னு சொல்லப்படுற கால்வாய். ஸோ இந்த கால்வாய் தான் பிரச்சனை. ஏன்னா இந்த கால்வாய் ஒட்டி தமிழர்கள் வாழ்ந்த அந்த madrasicamp ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான நிலம். ஆனால் மக்கள் இங்கே வந்து குடியேறி கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இந்த இதுக்கு அப்புறமா என்ன இருக்குன்னா, இங்கே வந்து ஒரு முந்நூற்றி எழுபது குடும்பம் இருக்குது. முந்நூற்றி எழுபது குடும்பம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர். ஸோ இவங்க இவங்க இங்கே தான் வாழ்றாங்க. இங்கே இருக்கிறவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற பணக்காரங்க அவங்க வீட்டில் போயிட்டு வீட்டு வேலை, சமையல் வேலை, அதுக்கப்புறம் கூலி வேலை பார்க்கறது. ஸோ இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வேலை பார்த்து தங்களோட பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. டிடிஇஏன்னு சொல்லிட்டு, delhi tamil கல்வி சங்கம்னு சொல்லிட்டு, அதாவது Delhi Tamil education association. So இங்கே தான் இங்கே இருக்கிற ஒரு இரநூறு ஸ்டூடெண்ட் போயிட்டு அங்கே போய் படிக்கிறாங்க. அங்கே போயிட்டு tamil வழியில் எல்லாத்தையும், tamil கலாச்சாரம்னா என்ன என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கே போய் கற்றுக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே இருக்கிற வீட்டை, அதாவது குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட காலையில் ஏழு முப்பது மணிக்கு காலையில் அதிகாரிகள் புல்டோசரோட ஜேசிபி மிஷினோட வந்து ஃபுல்லாக தரமட்டமாகறாங்க. அதுக்கு முன்னாடி தான் delhi முதலமைச்சர் அவங்க வந்து சொல்கிறாங்க, delhi யில் வந்து குடிசை பகுதியில் அழிக்க மாட்டோம், குடிசை பகுதியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் நாங்கள் வீடு கட்டி தருவோம் அப்படின்னு. ஆனால் இங்கே இருக்கிற மக்களை இப்போதைக்கு நரேலா அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல போயிட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே நாங்கள் வந்து அங்கே புனர்வாழ்வு திட்டத்தின் கீழே, அந்த உரிமை கீழே வந்து நாங்கள் அங்கே ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் நூற்றி ஐம்பத்தஞ்சு குடும்பங்களுக்கு அந்த இடத்துல உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த விஷயத்துல பார்க்கும்போது அவங்க வீடு இடிக்கப்படும் போது காலைல வந்து காலைல வீடு இடிக்க எல்லாரும் வந்துட்டாங்க. வரும்போது அவங்க கதறாங்க. மக்கள் வந்து கதறி அழுது தங்களோட பொருட்களையாவது நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட கருணை காட்டாம இது நீதிமன்றத்தோட உத்தரவுன்னு சொல்லி முந்நூற்றி எழுபது வீடுகளையும் கிட்டத்தட்ட ரெண்டு முப்பது மணிக்குள்ள இடிச்சு தள்ளுறாங்க, தரமட்டமாக்குறாங்க. நான் அறுபது வருஷமா இங்கே தான் வாழ்றேன். என் பேர பிள்ளைங்க இங்கே தான் பிறந்தாங்க, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், என் பிள்ளைங்க இங்கே தான் பிறந்தாங்க, எனக்கு எல்லாமே இங்கே தான் நடந்துச்சு. இதெல்லாம் சொல்லி கதறி அழும்போது நிஜமா அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆனால் நிஜமா. ஆனா இதே விஷயம் தானே தமிழ்நாட்டுல இப்ப ரீசெண்டா பூங்கா அமைக்கிறேன், நடைபாதை அமைக்கிறேன்னு சொல்லி இடிச்சாங்க. ஆனா தமிழ் தமிழ்நாட்டுல வந்து ஒரு அறிக்கை வந்து சிஎம் வந்து விடுறாரு ஐயா stalin அவர்கள். என்னன்னா, நீதிமன்ற உத்தரவுப்படிதான் இது நடந்துச்சு, ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க உதவி செய்ய தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்க திரும்புற மாவட்டங்களுக்கு, அதாவது திரும்ப விரும்புறவங்களுக்கு அந்த மாவட்டத்துல இருக்கிற ஆட்சியர் வந்து உதவி செய்வாரு, அவங்களுக்கு வீடு அந்த இதையும் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. இது எந்த விதத்துல நடைமுறையில சாத்தியமாகும் அப்படின்றது தெரியல. சொல்ல போனா கிட்டத்தட்ட அங்க இருக்கிற இருநூறு அந்த ஸ்டூடெண்ட் வந்து அங்க படிக்கிறாங்க. இவங்க ஒரு இடத்த கொடுக்குறாங்க நரேலான்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஸ்கூலே கிடையாது. ஸ்கூல் கிடையாதுன்னு தாண்டி இந்த மாதிரி டிடிஇஏ சொல்லிட்டு நம்ம tamil வழி கல்வின்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அங்க அது கிடையாது. ஆனா இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நரேலான்ற ஒரு இடத்துக்கு தூக்கி போடுறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு தூக்கி போடும்போது மக்கள் என்ன செய்வாங்க? இங்க இருக்கிற வேலைக்கு போறவங்கள்ட்ட கடைசியில ஏமா வேலைக்கு வரலன்னு கேட்டா நான் வீடு இடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கேட்கறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லணும் கவர்மெண்ட்? எக்ஸ்ல வந்து ஒரு மெசேஜ் போடுறாங்க ரேகா குப்தா அவர்கள். அவங்க என்ன போடுறாங்கன்னா, நேற்று தான் சிஎம் வந்து இந்த மாதிரி குடிசை பகுதியெல்லாம் நாங்கள் இடிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கடைசியில் இன்னைக்கு வந்து புல்டோசர் வந்து நிற்கிது, காலையில் இடிக்கிறதுக்கு ரெடியா நிற்குது அப்படின்ட்டு. இதை வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனிச்சு என்ன பண்ணிட்டாரு என்ன பண்ணுவாரு அப்படின்றது தெரியல. இங்க தமிழ்நாட்டு மக்களே இந்த இடத்துல இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, இவங்க ஒவ்வொரு இடத்தும் புதுசு புதுசா அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்றதை பார்க்காம அமைக்கிறது யாருக்கு? மக்களுக்காக தானே. அப்ப மக்கள் வந்து பாதிக்காம தானே ஒரு விஷயத்த பண்ணணும். மக்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் சரியானதா ஒரு ஒரு முடிவு எடுக்கணும். இங்க இருக்கிற மக்கள் அங்க போறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு அங்க எல்லா வசதியும் இருக்கும். நரேலா அப்படின்ற ஒரு இடத்துல மின்சார வசதி இல்லை, தண்ணீர் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பிறந்து வளர்ந்த இடத்த விட்டு அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு சின்னதா ஒரு ரெண்டு நாள் போயிருந்தாலே மனசு ஒரு மாதிரி ஆகும். ஃபுல்லா எந்த இடமே ஒண்ணுது இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கும் போது என்ன ஆகும்? அதை யாருமே யோசிக்கல. கதறி அழும்போது கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம இது நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லிட்டு தரமட்டமாக்குறாங்க. அறுபது வருஷம் அறுபது வருஷ வாழ்க்கைக்காக தங்களோட பொருளாதாரத்துக்காக உழைப்பு கொடுத்த ஒரு மக்கள் கூட்டம், அதாவது நம்ம அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து வீட்டு வேலை, கூலி வேலை, சமையல் வேலை, அந்த வேலை, இந்த எல்லா வேலையும் செஞ்சு கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்தி அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு இதுதான்டா சரின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை நடத்தினா எல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்க இருந்த மக்களோட கலாச்சாரம், அங்க இருந்த மக்களோட கலாச்சாரம், அங்க இருந்த மக்களோட கலாச்சாரம், குழந்தைங்களோட வாழ்க்கை, எதிர்காலம், இது எல்லாமே நாசமா போச்சு. ஒரு அம்மா சொல்றாங்க, எங்களை பூச்சி மாதிரி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வசதியும் இல்லாத இடத்துல தூக்கி போட்டு இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தங்களோட கட்டமைப்பு முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒரு இடம் ஃபுல்லா மாறுது அப்படின்னா அந்த இடத்துல போய் புதுசா ஒண்ணு கட்டமைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல கட்டமைக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்ன வசதி இருக்குன்னு பார்க்கணும். எந்த வசதியுமே இல்லை, எந்த சலுகையும் இல்லை. அங்க உங்களுக்கு பிளாட் இருக்கு, அவ்வளவுதான் பிளாட் இருக்கு, நாங்க இங்க இருந்து குடியேறிக்கணும். பொருட்களை எடுக்க விடாம எல்லாத்தையும் இடிச்சு நாசம் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க அங்க போயிட்டு புதுசா ஒரு விஷயத்த கட்டமைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய சவாலா இருக்கும் தெரியுமா? ஆனா இந்த கவர்மெண்ட் யோசிக்கல. ஆனா இந்த கவர்மெண்ட்டும் அங்க இருந்த அதிகாரிகளும் கொஞ்சம் பொறுமையா டைம் கொடுத்து யோசிச்சிருந்திருக்கலாம். உத்தரவு போடுறாங்க, உத்தரவு போட்டது ஒன்னாம் தேதி இடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் பதினெட்டு தேதிக்கு மேல நீதிமன்றத்துல உத்தரவு வருது. ஸோ இந்த உத்தரவு எதுக்காக அப்படின்னா ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெள்ளம் வந்ததுக்கு காரணம் கிட்டத்தட்ட பராபுல்லா ட்ரெயின்ல வந்து மழைநீர் வடிகால் வந்து அந்த வழியா வெள்ளம் போவாததாலதான் இந்த உள்ள வந்து delhi யில வந்து வெள்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க. இதுலதான் delhi ஹைகோர்ட் வந்து விசாரிச்சு அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து குடியிருப்புகளை அகற்றணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் சொன்ன மாதிரி அகற்றிட்டாங்க. பாதிக்கப்பட்டது யாரு? தமிழ் மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. நரேலா பிளாட்ஸுங்கிறது ஒரு தீர்வு கிடையாது என்னை பொறுத்தவரையும். அது ஒரு பிரச்சனை, பிரச்சனையோட ஆரம்பம். மக்களோட கல்வி, கலாச்சாரம், வேலை வாய்ப்பு இது எல்லாமே அந்த இடத்துல பறி போயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்காக, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எந்த மூலையில இருந்தாலும் நமக்காக நம்ம கண்டிப்பா குரல் கொடுத்தே ஆகணும். நம்மளோட உரிமையை காப்பாத்தி ஆகணும். இந்த இடிப்பு ஒரு எச்சரிக்கை. மக்களோட வாழ்க்கையை மதிக்காம புல்டோசர் விட்டு ஏத்துறதுல எந்த விதத்துல நியாயம்? இந்த கேள்வியை எல்லாரும் கேட்கணும். சொல்லப்போனா இது நம்மளோட குரல். அநீதிக்கு எதிராக நம்ம பேசியே ஆகணும். அடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க போவாங்க, இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. இந்த கவர்மெண்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நம்மளை தூக்கி போடும்போது மறுபடியும் நம்மளோட வாழ்க்கையோட கட்டமைப்பும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.